ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் ஒரு கோலிவுட் மேரேஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரீசண்டாக ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சாரோட மகள் ஐஸ்வர்யாவுக்கும் தம்பி ராமையோட மகன் உமாபதி ராமையாவுக்கும் மேரேஜ் நடந்து முடிஞ்சிச்சு. இந்த மேரேஜ் எப்படி ஓகே ஆச்சுன்னு அர்ஜுன் சார் கிட்ட கேட்டபோது அவர் என்ன சொன்னார்னா, ஒரு நாள் என்னோட ரெண்டாவது பொண்ணு அப்பா உங்ககிட்ட அக்கா கொஞ்சம் தனியாக பேசணுமா அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போவே முடிவு பண்ணிட்டேன் இது லவ் விஷயமா தான் இருக்கும்னு. அதே மாதிரி அவங்களும் இந்த பையனை தான் லவ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. என் மனசில் என்ன பட்டுச்சுன்னா, தான் வாழ்க்கையை பற்றி முடிவெடுக்கிற முதிர்ச்சி என் பொண்ணுக்கிட்ட இருக்குன்னு நான் நம்பினேன். அதனால் உடனே நான் ஓகே சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் மாதிரியே எல்லா பேரண்ட்ஸும் லவ்வுக்கு ஓகே சொல்லிட்டாங்கன்னா இங்கே நிறைய பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி லவ்வர்ஸும் பேரண்ட்ஸுக்கு நம்ம மேலே ஒரு நம்பகத்தன்மை வரா மாதிரி நம்மளோட ஆக்ஷன்ஸ் இருக்கணும். அப்போ தான் பேரண்ட்ஸை நம்மளை நம்புவாங்க. நம்மளோட ரிசல்ட், நம்மளோட முடிவுகள் சரியாக இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு பேரண்ட்ஸும் நம்மளுக்கு நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லாமல் நாம் நிறைய நேரங்களில் பொறுப்பு இல்லாமல் சரியான முடிவுகள் எடுக்காமல் நெகட்டிவான ரிசல்ட் கொடுத்தா கண்டிப்பாக பேரண்ட்ஸ் மட்டும் இல்லை, நம்மளை யாருமே நம்ப மாட்டாங்க. Anyway, end of the video. Recent Kollywood கப்புள்ஸான ஐஸ்வர்யா அர்ஜுன் மற்றும் உமாபதி ராமையா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்களோட வாழ்க்கையில் எல்லாம் பெற்று சிறப்பாக வாழணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.